அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மோசமான சம்பவம், கொடூரமான சம்பவம் நடக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி யாரா இருக்கா அப்படின்னு நம்ம தேடி போய் பாக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு திமுக நபர், இந்த ஞானசேகரன் மாதிரியோ இந்த தெய்வ செயல் மாதிரியோ யாரோ ஒரு நபர் இருப்பாங்க. பட் இந்த சம்பவத்துல தமிழ்நாட்டு காவல்துறையை சேர்ந்த ஏடிஜிபி இருக்காரு அப்படிங்கிற விஷயம் தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. உயர் அதிகாரிகள் வந்து பிரச்சனையில சிக்கிறது அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அதுல ஒரு அடுத்த கட்டமா ஒரு ஏடிஜிபி ஒரு பஞ்சாயத்து பேசி, கட்ட பஞ்சாயத்து பேசி சிக்கியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் கேட்கறதுக்கு தமிழ்நாடு காவல்துறையே நேரம் ஒரு அதிர்ச்சியில இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நேத்தி உயர்நீதிமன்றம் அந்த adgp jayaram வந்து யூனிஃபார்ம்ல இருக்கிறப்பவே அவரை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவை போடுறாங்க. பட் இருந்தாலும் ஒரு மரியாதைக்காக யூனிஃபார்மை கழட்டிட்டு வேற ட்ரெஸ்ஸை மாத்தி நேத்தி இந்த ஏடிஜிபி வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. நேத்தி உயர்நீதிமன்றமே ரொம்ப பரபரப்பா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உயர்நீதிமன்றத்துல வாதங்கள் விவாதங்கள் எல்லாமே நடந்தது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வழக்கு இருக்கு. இவர் என்ன கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, என்ன சம்பவம் பண்ணாரு, யாருக்கிட்ட பணம் வாங்கிட்டு பண்ணாரு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி நேத்து ஏன் உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு அப்படிங்கிறது விசாரணைக்கு வந்தது, என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜெகன் மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது புரட்சி பாரதம் அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. கேவி குப்பம் தொகுதியில வந்து எம்எல்ஏவா இருக்காரு. சோ இவர்கிட்ட விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு சம்பந்தமா, அந்த வழக்கு என்ன அப்படின்னு நான் அடுத்து சொல்றேன். ஒரு வழக்கு சம்பந்தமா விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்கு வந்து காவல்துறை வந்து போறாங்கங்க. போறாங்க அப்படின்னா ஒரு மேல இருந்தாரு அப்படின்னா அவர் வந்து வழக்குக்கு நான் விசாரணைக்கு வரேன், ஒத்துழைக்கிறேன், என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். பட் அவரு அங்க இல்ல. காவல்துறை வராங்க அப்படின்னு தெரிஞ்ச ஒரு ஆள் இங்க தலைமறைவு ஆயிட்டாரு. பட் அங்க கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காரு. அதாவது ஒரு கட்சி வச்சிருக்காரு இல்லையா, இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் அங்க பெரிய கூட்டம். எப்படி இந்த செந்தில் பாலாஜி வீட்டுல வந்து இடி ரைடு நடக்கிறப்போ கூட்டத்தை சேர்த்து வச்சு அதிகாரிகளை மிரட்டுற மாதிரி சம்பவம் எல்லாம் செஞ்சாங்கல்ல, சோ அதே மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சு காவல்துறையை மிரட்டுறது, தள்ளு முள்ளு உருவாக்குற மாதிரி ஒரு பெரிய தேவையில்லாத கூட்டம். அந்த கூட்டத்தை பாக்குறப்பவே தெரியுது திட்டமிட்டு காவல்துறையை அச்சுறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி, தன்னுடைய கெத்தை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜெகன்மூர்த்தி வந்து செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரியுது. சோ அதுல காவல்துறை செம்ம காண்டுங்க. ஏன்னா ஒரு விசாரணைக்காக ஒரு விஷயத்துக்காக ஒரு எம்எல்ஏ தான் அவரு கேட்க போறாங்க. பட் அங்க வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி நான் யாருன்னு காமிக்கிறேன் பாரு அப்படின்னு செஞ்ச விஷயம் வந்து காவல்துறைக்கு செம்ம கடுப்பு. சோ ஏதாவது பண்ணும் அப்படிங்கிற விஷயத்துல இருக்காங்க. இந்த டைம்ல இந்த ஜெகன்மூர்த்தி என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் முன்ஜாமீன் போடுறாரு. அந்த முன்ஜாமீனுக்கான மனு நேத்தி உயர்நீதிமன்றத்துல நீதிபதி வேல்முருகன் அவர்கள் முன்னிலை முன்னிலையில நேத்தி காலையில விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரப்போ காவல்துறை வந்து ஆல்ரெடி இந்த ஜெகன்மூர்த்தி ஜெகன்மூர்த்தி இவங்க செஞ்ச விஷயங்களை இந்த கேஸ் சம்பந்தமா செம்ம கோபத்துல இருந்ததுனால என்னென்ன நடந்தது, இந்த கேஸ்ல எவ்வளவு விஷயங்கள் நடந்தது, யார் யார் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீதிபதி வேல்முருகன் முன்னாடி எடுத்து வைக்கிறாங்க. சோ அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க காவல்துறை தரப்புல இருந்து எடுத்து வச்ச அந்த விவாதத்துலதான் இதுல ஏடிஜிபி ஜெயராமுக்கும் இதுல இன்வால்வா இதுல இருக்காரு, அது இதுல கட்ட பஞ்சாயத்து பண்ணிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிபதி முன்னாடி காவல்துறை தரப்புல இருந்து பேசக்கூடிய அட்வொகேட்டை எடுத்து வைக்கிறாங்க. சோ அப்போ இதை கேட்ட நீதிபதி வேல்முருகன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மதியம் ரெண்டரை மணிக்கு திரும்ப இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது வரும். அப்போ ரெண்டு பேரும் இந்த ஜெகன்மூர்த்தியும் இந்த ஏடிஜிபி ஜெயராமும் இங்க நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான உத்தரவு அப்படிங்கிறத போடுறாங்க. அப்படி ஆஜராகல அப்படின்னா நான் கைது செய்ய உத்தரவு போடுவேன் அப்படின்னு சொல்லி நேற்று காலையில அந்த செஷன் அப்படிங்கிறது முடியுது. மதியம் ரெண்டரை மணிக்கு வந்துருச்சு, டைம் வந்துருச்சு. சோ ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து வரல, கொஞ்சம் அரசியல்வாதி இல்லையா, கொஞ்சம் பந்தா காட்டுறதுக்காக கொஞ்சம் லேட்டா வராரு. அதுல வேல்முருகன் நீதிபதி அவர்கள் வந்து இன்னும் கடுப்பாயிட்டாங்க. ரெண்டரை மணிக்குன்னு சொல்றோம், ஆஜராகலன்னா கைது பண்ணிடுவோம்னு சொல்றோம், அப்பயும் லேட்டா வராருன்னா என்னப்பா, ஒரு எம்எல்ஏவுக்கு அவ்வளவு பவர் இருக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு அவருக்கு பவர் இருக்குன்னா நீதிபதிக்கு எவ்வளவு பவர் இருக்கும், எவ்வளவு கோபம் இருக்கும். சோ வராங்க. உடனே இந்த ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது போகுது, இந்த கேஸ் சம்பந்தமான விவாதங்கள் எல்லாமே போகுது. நீதிபதிகள் அவர்கள் வந்து இந்த கேஸ் சம்பந்தமா இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியையும் கேட்டு, நீங்க ஏன் விசாரணைக்கு ஒத்துழைக்கல, ஜெகன்மூர்த்தி வந்து ஏன் விசாரணைக்கு ஒத்துழைக்கல, அதே மாதிரி கோர்ட்டுக்குள்ள வரப்போ என்னமோ அட்வொகேட் படையோட இவ்வளவு பேரை வந்து கூப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க, என்ன காரணத்துக்காக இவ்வளவு பேர் வந்தீங்க, லட்சம் பேர் வந்தாலும் இங்க நாங்க சொல்றதுதான் தீர்ப்பு, நாங்க எடுக்கிறதா முடிவு அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் வெளியில போக சொல்லி ரொம்ப ஒரு கோபமா, நீங்க அந்த வீடியோ பாக்குறப்போ நமக்கே என்னமோ ஒரு ரவுடி படம் வந்து உள்ள போற மாதிரி, நீதிமன்றத்துக்குள்ள போற மாதிரி அவ்வளவு பேரை கூப்பிட்டுட்டு ஜெகன்மூர்த்தி உள்ள போயிருக்காரு. அதை பார்த்ததுமே நீதிபதிக்கு பெரிய கோவப்பட்டிருக்காங்க. கோவப்பட்டுட்டு விசாரணைக்கு நீங்க சரியா ஒத்துழைக்கணும், ஒத்துழைக்கல அப்படின்னா உங்களையும் கைது பண்ண சொல்லுவேன். ஏன் இப்ப கைது பண்ண நான் உத்தரவு போடாம இருக்கேன்னா உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சோ இத்தனை ஆயிரம் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரே காரணத்துக்காக இந்த விசாரணைக்கு நீங்க முழுசா ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற உத்தரவை போடுறேன். அப்படி நீங்க ஒத்துழைக்கல அப்படின்னா அடுத்து கைது அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இந்த கட்ட பஞ்சாயத்து, இந்த வழக்குல வந்து கட்ட பஞ்சாயத்து செஞ்ச ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மரியாதைக்குரிய இடத்துல இருக்கக்கூடிய ஏடிஜிபி இந்த விஷயத்த இப்படி செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்பட்டதுனால ஏடிஜிபியை கைது பண்ண உத்தரவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வேல்முருகன் அவர்கள் வந்து இந்த உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. எல்லாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா யூனிஃபார்ம்ல ஒரு ஏடிஜிபி இருக்கிற டைம்லயே ஒரு நீதிமன்றம் வந்து அவரை கைது பண்ணுங்க அப்படின்னு போடுற உத்தரவு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லைன்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய ஒரு உத்தரவு. பட் என்ன அப்படின்னா மரியாதை காரணமாக அவர் யூனிஃபார்ம்லாம் ரிமூவ் பண்ணி வேற ட்ரெஸ் மாத்தினதுக்கு அப்புறம் நேத்தி வந்து தமிழ்நாட்டு காவல்துறை வந்து ஏடிஜிபி ஜெயராம கைது பண்ணியிருக்காங்க. நேத்தி சென்னை உயர்நீதிமன்றம் பரபரப்பா இருந்ததுக்கு இந்த சம்பவம் தான் காரணம். பட் இது ஒரு வழக்குன்னு சொன்னல, ஒரு வழக்கால தான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொன்னல, இது என்ன வழக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். தேனியை சேர்ந்த வனராஜா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபருங்க, ஒரு தொழிலதிபர், ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்தே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய மகள் பேர் வந்து விஜயஸ்ரீ. சோ இந்த விஜயஸ்ரீக்கும் இங்க திருவள்ளூர் மாவட்டம் களம்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய தனுஷ் அப்படிங்கிற ஒரு நபருக்கும் இன்ஸ்டாகிராம்ல பழக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பழக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நாலஞ்சு வருஷமா ரெண்டு பேரும் பழகிட்டு இருந்திருக்காங்க. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. பட் பொண்ணு வீட்டுல வந்து பையன் வீட்டுல வந்து ஒரு மிடில் கிளாஸ், தனுஷ் வீட்டுல வந்து. பட் விஜயஸ்ரீ வந்து ரொம்ப ஒரு பிக் ஷாட் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டுல தெரிஞ்சா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திட்டமிட்டு இந்த ஏப்ரல் மாதம் வந்து கல்யாணம் அப்படிங்கிறத பண்ணிக்கிறாங்க. ரிஜிஸ்டரும் பண்ணிட்டாங்க, நாங்க திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. பட் இதை பெண் வீட்டுல இருக்கக்கூடிய வனராஜா அவர்களால ஏத்துக்கவே முடியல. என்னடா அது நம்ம பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது தன்னை தன்னுடைய பொண்ணை பேசி ஏதாவது பண்ணி தன்னுடைய பக்கம் கொண்டு வந்துடணும், இல்லைன்னா உனக்கு சொத்தையே தரமாட்டேன் அப்படின்னு மிரட்டி ஏதாவது பண்ணி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சியை இந்த பெண் வீட்டு சைட்ல இருந்து ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ரெண்டு மூணு முறை இது இந்த வழக்கு விசாரணை, இந்த கட்ட பஞ்சாயத்து பேசுறது எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கு. அங்க கூட இந்த விஜயஸ்ரீ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எனக்கு எங்க அப்பா சம்பாதிச்ச எந்த சொத்து வேணாம், நான் பிற்காலத்துல அந்த சொத்துக்கு நான் சண்டை போட மாட்டேன், பங்கு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு முறை லெட்டர் அப்படிங்கிறத எழுதி கொடுத்து எனக்கு எதுவுமே வேணாம், என்னை விட்டுருங்க, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுறோம் அப்படிங்கிற மாதிரியே அந்த பேச்சுவார்த்தை எல்லாமே முடிஞ்சிருக்கு. பட் அதை அந்த பெண் வீட்டு தரப்புல இருந்து ஏத்துக்க முடியாம சரி அந்த பையனை தூக்கிடலாம், அந்த பையனை கடத்திட்டு வந்து ஏதாவது பண்ணி மிரட்டி இது வரைக்கும் பேசி பார்த்தாங்க, சொத்து தரமாட்டேன் அது தரமாட்டேன்னு சொல்லி பேசி பார்த்தாங்க. அந்த பொண்ணும் அந்த பையனும் அடிபணிஞ்சு வரல. சோ மிரட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு டீமை செட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு இந்த விஜயஸ்ரீயோட அப்பா நினைக்கிறாரு. சோ என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு அவருக்கு வந்து ஒரு எஸ்ஐ கூட இதுக்கு முன்னாடி எஸ்ஐயா இருந்திருக்காங்க. அதாவது பொய்யான ஜாதி சான்றிதழ் கொடுத்து ஒருத்தவங்க வந்து அவங்க பேர் வந்து மகேஸ்வரி அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து எஸ்ஐ ஆயிருக்காங்க. அது வெளியில தெரிய வந்து அவங்க டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. சோ அவங்க கூட இந்த வனராஜாவுக்கு பழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. சோ அவங்க கிட்ட இந்த வழக்கை சொல்றப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வனராஜா வந்து அந்த எஸ்ஐ முன்னாடி இருந்தாங்கல்ல, டிபார்ட்மெண்ட்ல கான்டாக்ட் அப்படிங்கிறது இருக்கும்ல, சோ அவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, நான் தூக்கி மிரட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்கிறப்போ அவங்க அந்த எஸ்ஐயா இருந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஏடிஜிபி இருக்காரு, ஜெயம் jayaram இருக்காரு, சோ நான் டிபார்ட்மெண்ட்ல இருக்கப்போ அவர் எனக்கு பழக்கம், சோ அவரை வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏடிஜிபி அறிமுகப்படுத்தி விடுறாங்க இந்த பெண்ணோட அப்பா வனராஜாவுக்கு. சோ அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் அப்படிங்கிறது நடக்குது. இந்த ஏடிஜிபியும் அந்த பெண்ணோட அப்பாவும் வனராஜாவும் ஒரு மீட்டிங் அப்படிங்கிறது நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் அந்த ஏடிஜிபி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ஜெகன்மூர்த்தியை பாருங்க, ஜெகன்மூர்த்தியை பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா இதை லீகலா கொண்டு போக முடியாது இல்ல, இல்லீகலா மிரட்டி உருட்டி தானே பண்ண முடியும், நீங்க ஜெகன்மூர்த்தியை பாருங்க, அவரை வச்சு இந்த சம்பவம் பண்ணிடலாம் அப்படின்னு அவரு அங்க இந்த விஷயத்த காமிக்கிறாரு. சோ எல்லாம் அதுக்கப்புறம் ஜெகன்மூர்த்தியும் இந்த பெண்ணோட அப்பா வனராஜாவும் இந்த மீட்டிங்லாம் நடக்குது. இதுக்குள்ள பணங்கள்லாம் கை மாறி இருக்கு. கட்ட பஞ்சாயத்து பண்ண போறாங்க. ஒரு விஷயத்துல ஒரு ஏடிஜிபி இறங்கி பண்றாரு அப்படின்னா பணம் வாங்கியிருப்பாங்க, ஜெகன்மூர்த்தியும் பணம் வாங்கியிருப்பாரு. கட்ட பஞ்சாயத்துனா அதுதானே, பணம் அப்படிங்கிறதெல்லாம் கைமாறி இருக்கு. கடைசியா என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க எல்லாம் ஒரு ஹோட்டல்ல இருந்து பேசுறாங்க. ஹோட்டலுக்கு வந்து இந்த ஏடிஜிபி வந்ததே வந்து அவருடைய அதிகாரமான அந்த வெஹிக்கிள்ல தான் வந்திருக்காரு, எல்லாமே நடந்திருக்கு. சோ கடைசியா ஃபைனலா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தனுஷ் அப்படிங்கிற அந்த பையன் வீட்டுக்கு போறாங்க. இந்த ஏடிஜிபி அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த வாகனத்திலேயே போறாங்க. போய் பாக்குறப்ப வீட்டுல அந்த தனுஷும் இல்ல, தனுஷோட மனைவி விஜயஸ்ரீயும் இல்ல. அப்படிங்கிறப்போ அந்த வீட்டுல வந்து அந்த தனுஷோட தம்பி இருந்திருக்கான். சோ அந்த தம்பியை இவங்க வந்து கடத்திட்டு போயிருக்காங்க. இவங்க வந்தது போலீஸ் வாகனம், அந்த ஏடிஜிபியோட வாகனம். பட் அந்த பையனை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த பையனுக்கு பதினேழு வயசு தான். சோ இந்த விஷயம் கம்ப்ளைண்டா பதிவு செய்யப்படுது. ஏன்னா இந்த புதுசா கல்யாணம் பண்ணிட்டாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் செயல்படுவாங்கல்ல. ஏன்னா அவங்க திருமணம் எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு ஆதரவா நிறைய பேர் வந்து இந்த வழக்கு எடுத்து இதை மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு காவல்துறை தரப்புல உள்ள கொண்டு போறாங்க. சோ தேடி போறப்போ இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது காவல்துறைக்கு தெரிய வருது. அதுல இந்த ஜெகன்மூர்த்தியும் இருக்காரு, இந்த ஏடிஜிபியும் இருக்காரு அப்படிங்கிற விஷயம் காவல்துறைக்கு தெரிய வருது. இது ஆரா ஆதாரப்பூர்வமாவே எப்படி காவல்துறையிலேருந்து நிரூபிக்கிறாங்க அப்படின்னா, நீதிமன்றத்துல சொல்றாங்க அப்படின்னா, இவங்க இந்த ஹோட்டல்ல மீட்டிங் நடத்திருக்காங்க, அங்க வந்து இவர் வந்து இவருடைய வாகனத்திலே இந்த ஏடிஜிபி போயிருக்காரு அப்படிங்கிற விஷயத்துலலாம் ஆஹ் விஷயத்தெல்லாம் அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா ஆதாரமா நீதிமன்றத்துல காட்டுறப்போ ஆஹ் நேத்தி ஆஹ் இந்த விஷயம் அப்படிங்கிறது நீதிமன்றத்துல ஜெயராம் அவர்கள் வந்து இந்த வழக்குல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற வரைக்கும் வந்து நின்றுருக்கு. சோ இதுலதான் இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ஜெகன்மூர்த்தியை விசாரிக்கிறதுக்காக காவல்துறை வந்து அவர் வீட்டுக்கு போனப்போ ஆளுங்கள்லாம் வச்சு இந்த சம்பவம் நடந்ததுனால சோ அடுத்த ரெண்டு நாள்ல இப்போ வந்து நேத்தி இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் அந்த முன்ஜாமீன் இருக்குல்ல, சோ அதுக்கான அது சம்பந்தமான விசாரணை அப்படிங்கிறத நான் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்து வை ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு நீதிபதி வேல்முருகன் அவங்க சொல்லிட்டாங்க. பட் ஜெகன்மூர்த்தி கைது செய்யப்படல, விசாரணைக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. பட் adgp jayaram கைது செய்யப்பட்டிருக்காரு.